நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் நடக்கப் போகும் திருப்பங்கள் என்னென்ன, அதிரடி மாற்றங்கள் என்னென்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்கப் போகின்றதா, கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகப் போகின்றதா, பணத்தை சேமிக்க என்ன பண்ணணும், பணம் குவிய என்ன பண்ணணும், எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, என்னென்ன வழிபாடுகளை மேற்கொள்ளணும், வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்லணும், சுகபோக வாழ்க்கையை செல்வ செழிப்போட வாழணும்னா என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம், சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது தெரிய வரும்.
விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் பத்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் ஏழாவது வீட்டில் வந்து அமர்கின்றார். அவருடன் குரு பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான் ஆகியோரும் சேர்ந்து அமர்கின்றனர். சூரிய பகவானுடைய ஸ்தானத்தால் உத்தியோகத்தில் மிக பெரும் அளவில் பதவி உயர்வு பெற போறீங்க, பாராட்டுகள் பெற போறீங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ போகின்றது. எதையும் மூடுகின்ற மூடி வைத்து பேசுகின்ற பழக்கம் உங்களுக்கு இருக்காது. இதனால் மிக பெருமளவில் இதற்கு முன்னாடி பிரச்சனைகளில் சந்தித்திருந்தாலும் அதன் மூலமாக லாபம் அடைய போறீங்க. மன உளைச்சல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இரண்டாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்வதால குடும்பத்தின் பொறுப்பு அதிகமாக போகின்றது. இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருப்பார்கள். யாரோ ஒருவர் உங்களுக்கு நல்லது செய்ய வரப்போகிறார். குடும்ப உறுப்பினர்களிடையே நல்ல ஒற்றுமை நிலவப் போகின்றது. எதையும் சமாளிக்க முடியும், சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளார இந்த மாதத்துல உருவாக போகின்றது. ஏழாவது வீட்டில் வியாழன், சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கையால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியாக இருக்க போகின்றார். உங்களுடைய பங்குதாரர் உங்களுடைய மதிப்பை உணரப்போகின்றார். நீங்கள் யாருக்கும் எதற்காகவும் பயப்படக்கூடிய ஆள் இல்லை என்பதை நிரூபிக்கப் போகிறீர்கள். இரண்டாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய முதல் வீடு, மூன்றாம் வீடு, பதினொன்றாம் வீட்டையும் பார்ப்பதால் வருமானம் அதிகரிக்கப் போகின்றது. தினசரி வருமானமும் நன்றாக இருக்கப் போகின்றது. பண தட்டுப்பாடு உங்களை இனி தொந்தரவு செய்யாது.
வயிறு தொடர்பான பிரச்சனைகள் குறித்து சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். முன் கோபத்தை குறைத்து செயல்படுவதன் மூலமா அதிர்ஷ்ட பாதையில் முன்னேற்றங்கள் பல காணக்கூடிய விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை தரம் உயரப்போகின்றது. நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுதை கழிக்க போறீங்க. முன் பின் யோசிக்காமல் எதையாவது பேசி விடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனமாக இருக்கணும். வழக்கத்தை விட செலவு அதிகமாக இருக்கும் இந்த மாதத்துல. செலவு செய்யும் முன் தகுந்த ஆலோசனைகள் அவசியம். தொழில் வியாபாரம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளின் போது மிகவும் நிதானமாக பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் தாமதமாகத்தான் வந்து சேரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியிருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு வகையில் அலைச்சல், கூடுதல் செலவையும் சந்திப்பீங்க. வேறு ஒருவர் செய்த செயலுக்கு வீண் பழி ஏற்க வேண்டிய நிலைமையும் இந்த மாதத்துல வரலாம். கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் வாக்குவாதங்கள் சில சமயங்களில் ஏற்படலாம். யமனாக வருவதற்கும் சிலர் வாய்ப்பு இருக்கின்றது. அதாவது குடும்பத்தை கெடுக்கவே நாலு பேர் இருப்பாங்க. குடும்பம் நல்லா இருந்தா பிடிக்காது அப்படின்ற வகையில சிலர் சுத்திட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்களால பிரச்சனை ஏற்படலாம். சற்று கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். கணவன் மனைவிக்கு இடையே வீண் மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வதன் மூலமா நன்மை உண்டாகும். உறவினர்களிடம் பேசும்போது அவர்களின் கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போதும் நிதானமாக இருப்பது நல்லது. உங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. முன்பின் யோசிக்காமல் பேசுவதை தவிர்த்தா பெண்கள் சிறப்பான இடத்தை பிடிக்கலாம். பெண்களுடைய செலவு இந்த மாதத்துல கூடும். முயற்சிகள்ல சாதகமான பலன்களை விருச்சக ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த மாதத்துல நிச்சயம் பெறுவீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வீண் அலைச்சல்கள் உண்டாகும். சக மாணவர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் விலகும். போட்டிகள் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சல்கள் எல்லாம் குறையும். இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஒரு இணக்கமான போக்கு உங்களுக்கு இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் குறித்து கவலை ஏற்படலாம். வீண் செலவுகள் எல்லாம் நிச்சயம் குறையும். பயணங்கள், வெளியூர் பயணங்கள் செல்ல இந்த மாதத்துல நிச்சயம் வாய்ப்புகள் வந்து சேரும் என்றுதான் சொல்ல வேண்டும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். சொத்து சம்பந்தமான வழக்குகள் சாதகமாக அமையும். பழைய நினைவுகளின் மூலமா ஒரு விதமான சோர்வு உண்டாகும். உத்தியோகத்துல திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். தம்பதிகளுக்குள்ளார புரிதலும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். வீடு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் அமையும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க.
குடும்பத்தை விட்டு விலகி சென்றவர்கள் மீண்டும் குடும்பத்துடன் இணைவதற்கான சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாம் குறையும். சுபகாரிய எண்ணங்கள் எல்லாம் கைகூடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. நண்பர்களுடன் இணைந்து புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. தவறிய சில பொருட்கள் பற்றிய எண்ணங்கள் மனதில் உண்டாகும். எதிராக இருந்தவர்கள் கூட விலகி செல்வாங்க. வீடு மாற்ற முயற்சிகள் கைகூடி வரும். வியாபார பணிகளில் சிறு சிறு தடைகளால் தாமதம் உண்டாகும். எதிலையும் திட்டமிட்டு செயல்படுவது படிப்படியான முன்னேற்றத்தை தரும். கூட்டாளிகள் தக்க சமயத்தில் உதவியாக இருப்பாங்க. நிர்வாகம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீங்க. தொழிலாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது வியாபார அபிவிருத்திக்கு நன்மையை தரும். புதிய நபர்களிடம் வியாபார ரகசியங்கள் பகிர்வதை குறைத்து கொள்ளணும். உத்தியோக பணிகளில் விட்டு கொடுத்து செயல்படுவது நன்மதிப்பையும் ஆதரவையும் ஏற்படுத்தும். எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சலும் உடலில் ஒருவிதமான அசதிகளும் ஏற்பட்டு நீங்கும். மேலதிகாரிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இழுபறியாக இருந்து வந்த ஊதிய உயர்வுகள் சாதகமாக அமையும். பணி நிமித்தமான சில எண்ணங்கள் பூர்த்தியாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு எடுப்பதன் மூலமா தாமதப்பட்ட பணிகளை உரிய நேரத்தில் முடிக்க முடியும். பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான சூழல் அமையும். ரசிகர்களின் ஆதரவு மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். சக கலைஞர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு சில மாற்றமான சூழல்கள் நிச்சயம் ஏற்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். பலதரப்பட்ட மக்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். மற்றவர்களின் கருத்துக்களை நம்பி வாக்குறுதி அளிப்பதை விட பகுத்தறிந்து செயல்படுவது உங்கள் மீதான நம்பிக்கையை மேம்படுத்தும். உயர்மட்ட அதிகாரிகளின் ஆலோசனைகளும் வழிகாட்டுதலும் காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கணவரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. எதிர்பாராத சில பயணங்கள் அமையும். உறவுகளின் வழியில மதிப்பு உயரும். பெற்றோர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவதில் கவனமாக இருக்கணும். தனிப்பட்ட விருப்பங்களை நிறைவேற்றி கொள்வீங்க. குழந்தைகளின் கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கையால் மன மகிழ்ச்சி அடைவீங்க. நீங்கள் தொட்டதையெல்லாம் பொன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழப்போகின்றது. மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் நிச்சயம் குறையும். எதிலையும் தன்னம்பிக்கையோடு செயல்பட போறீங்க. இழுபறியான முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகி போயிடும். பாக பிரிவினைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழந்தைகளின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றுவீங்க.
பொழுதுபோக்கு செயல்களில் நெருக்கடியான சூழல் ஏற்படும். சூடு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். தவறிய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. குணநலன்களில் மாற்றங்கள் ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்களை மேற்கொள்வீங்க. கொழுப்பு சார்ந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. விவசாய பணிகளில் ஆர்வம் உண்டாகும். கட்டிட வடிவமைப்பு சார்ந்த தொழிலில் லாபம் ஏற்படும். ஊடகத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. ஒருதலையான விஷயங்களில் மாற்றமான சூழல் அமையும். வித்தியாசமான செயல்களின் மீது ஆர்வம் உண்டாகும். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த தன்மைகள் எல்லாம் நிச்சயம் குறையும் என்று தான் சொல்ல வேண்டும். கடினமான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீங்க. அடிவயிற்று பகுதியில் சிறு சிறு பிரச்சனைகள் நிச்சயம் தோன்றி மறைந்துவிடும். பழ வகைகள் மற்றும் துவர்ப்பு சுவை கொண்ட உணவுகளை உணவுகளில் சேர்த்து கொள்வது நல்லது. ஆடம்பரமான சிந்தனைகள் மற்றும் பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றமான தருணங்கள் அமையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் எல்லாம் குறையும். எதிர்பாராத சில உதவிகள் தேவைக்கு ஏற்ப கிடைக்கும். குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. அதாவது ஒரு நண்பராக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப உறுப்பினர், அதாவது உறவினர், அவங்க கிட்டேயும் உங்கள் குடும்ப விஷயத்தை பகிர்வது ரொம்பவே தப்பு என்று தான் சொல்லணும். அதனால் பிரச்சனை ஏற்படும் என்பதையும் சொல்லியே ஆகணும். உத்தியோகத்தில் இருந்து வந்த சில சங்கடமான சூழலெல்லாம் மறைஞ்சிடும். மறதி தொடர்பான பிரச்சனைகளெல்லாம் குறைஞ்சிடும். பணி நிமித்தமான சில பயணங்களால் ஆதாயம் அதிகரிக்கும். உடன் இருப்பவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதையும் தவிர்த்திடணும். அலுவல் பணியில் உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் அறிமுகமும் ஏற்படும். தனி திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்த போறீங்க. வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மைகள் எல்லாம் குறைஞ்சிடும். சந்தை நிலவரங்களை அறிந்து அதற்கு ஏற்றார் போல ஒரு வியாபாரத்தை செய்யுங்க. லாபத்தை தனியே எடுத்து வைப்பது நல்லது. எதிலையும் பேராசையின்றி அளவுடன் இருந்தால் மன நிம்மதி ஏற்படும். பொருட்களில் தரங்களை அறிந்து கொள்முதல் செய்யணும். புதிய முதலீடு சார்ந்த சிந்தனைகள் நிச்சயம் அதிகரிக்கும். சூழ்நிலை அறிந்து கருத்துக்களை வெளிப்படுத்தணும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் எண்ணங்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல வியூகங்களை அமைத்து செயல்படுங்க. சிறு சிறு வதந்திகள் உங்களை பற்றி அவ்வப்போது தோன்றி மறையும். மிக மிக முக்கியமாக இந்த ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளார குடும்பத்தில் சில நல்ல காரியங்கள் நிச்சயம் நடந்தேறும். நல்லா இருக்க குடும்பம் நாலு பேருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏ அந்த குடும்பம் நல்லா இருந்தால் நாலு பேருக்கு அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சில சம்பவங்கள் நிகழலாம். அதனால் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக நல்லது. இதையெல்லாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னா புதன்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்து வர அனைத்து தடைகளும் விலகும். எதிரிகள் நிச்சயம் உங்களை விட்டு விலகி செல்வார்கள் என்று உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய குடும்பமும் செழித்தோங்கும். சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னுட்டும் உறுதியாக சொல்லலாம். இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளார விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சகம் ராசிக்காரர்கள் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ நிச்சயம் இது கண்டிப்பாக உதவும்.